ஐயா
உன் கண்ணை இன்னும் என்ன செஞ்சான் தெரியுமா?
எப்படி ஐயா?
சொல்லுதேன் கேளு.
கேளு கேளு.
பால் கொண்டு போகும் போது, பால் கொண்டு போகும் போது உன் மகள் பரிகாசம் செய்கிறானம்மா,
போது பூம்போது அம்மா
பரிகாசம் செய்கிறானம்மா, செய்கிறானம்மா, செய்கிறானம்மா.
இதானம்மா செய்தானம்மா செய்தானம்மா.
பாலு கொண்டு போகும் போது, ஏ பாலு கொண்டு போகும் போது அவன் பரிகாசம் செய்தானம்மா, ஏ பரிகாசம் செய்தானம்மா, செய்தானம்மா, செய்தானம்மா.
பால் கொண்டு போகும் போதே உன் மகள்
ஆ
நாங்க மோரு கொண்டு போகும் போதே, மோரு கொண்டு போகும் போதே உன் மகள் முந்தானையை இழுக்கானம்மா, முந்தானையை இழுக்கானம்மா, இழுக்கானம்மா, இழுக்கானம்மோ,
பூம்போது பூம்போது அனம்மா பானம்மா இழுப்பனம்மா இழுப்பனம்மா.
மோரு கொண்டு போகும் போது, மோரு கொண்டு போகும் போது அவன் முந்தானைய இழுக்கானம்மா, உன் மகன் முந்தானைய
இழுக்கானம்.
இழுக்கானம்மா, இழுக்கானம்மா. ஆ ஆ
நாங்க வெண்ணெய் கொண்டு போகும் போதே,
பூம்போது
அப்படி
வெண்ணெய் கொண்டு போகும் போது
பூம்போது
தகுன
வேடிக்கை செய்கிறானம்மா, வேடிக்கை செய்கிறானம்மா, செய்கிறானம்மா, செய்கிறானம்மா.
அனம்மா செய்தானம்மா தம்மா அனம்மோ.
மோரு கொண்டு போகும் போது,
போட் போட் போட்
மோரு கொண்டு போகும் போது உன்மகன் வேடிக்கை செய்தானம்மா, ஏ வேடிக்கை செய்தானம்மா, செய்தானம்மா, செய்தானம்மா.
தகதை தகதை போட்.
ஆ
நான் தயிர் கொண்டு போகும் போதே, தயிர் கொண்டு போகும் போதே தகராறு செய்கிறானம்மா, தகராறு செய்கிறானம்மா, செய்கிறானம்மா, செய்கிறானம்மா.
பூம்போது பூம்போது நம்ம செய்தானம்மா அனம்மா அனம்மோ.
தயிர் கொண்டு போகும் போது, தயிர் கொண்டு போகும் போது உன்மகன் தகராறு செய்தானம்மா, ஆ தகராறு செய்தானம்மா செய்தானம்மா செய்தானம்மா.
வியாபாரத்துக்கு போனா வேடிக்கை காட்டுறான், வெளியில புறப்பட்டா அங்கேயும் வந்து ஏதாவது விளையாட்டு பண்ணுதான்.
ஆ காட்டுதான். ஆ விளையாட்டு பண்ணுதான்.
இவன் செய்யக்கூடிய சேட்டையா வயசுக்கு ஏற்ற சேட்டையா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அடேப்பா. ஆ வயசுக்கு ஏற்ற கிடையாது,
வயசுக்கும் செய்த சேட்டைக்கும் கணக்கு கிடையாது.
கணக்கு கிடையாது கிடையாது.
ஆளை பார்த்து நீ எடை போடாத.
சின்ன பிள்ளை நினைக்க கூடாது.
அவன் செய்த சேட்டையை பார்த்தையோ வெண்ணையை பூரா தின்னுட்டு மதுரை மாறு மாமியா மாறு மா மா கன்னத்தில் போய் இழுவி விடுதான்.
அடே அப்பா தின்னுட்டு ஆ ஆ தடவி விடுதான், துடைக்கான், கையை துடைக்கான்.
ஆ இவனா சின்ன பையன் நினைக்க குடி.
அதானே
அதானு கேட்டேன்.
ஆ ஆ இவனை சின்ன பையன் நீ நினைக்க.
ஆ இவனா சின்ன பையன்? ஆமையா.
வெண்ணையை தின்னுட்டு யாராவது மாமியா மருமக கன்னத்தில் போய் தேய்ப்பாங்களா?
ஆ கேட்பாங்களா கேட்பாங்களா?
ஆ கையை பிடிச்சி இழுக்கிறான், முந்தியை பிடிச்சி இழுக்கிறான், முகத்தில் இப்படி தேய்க்கான்.
சரி, இழுக்கின்றான். ஆ முகத்தில் வெண்ணெய் கொண்டு தடவுதான்.
ஆமாம், அதனால் உன் மகனை லேசாக நினைக்காத, உன் புள்ள பெரிய கள்ள கபட நாடகன் அப்படின்னு அவ பாருங்க.
ஆஹா, நினைக்காதம்மா. ஆமா சரிதான்.
யசோதை பார்த்தா, என் பையன் அப்படிப்பட்டவன் இல்லை,
என்ன செய்கிறாய்? கிடையாதம்மா.
பெத்தவா பிள்ளைய விட்டு கொடுப்பாளா?
ஆமா, அவனை பாரு எப்படி அபராணியா இருக்காமனு.
என் புள்ள முகத்தை பார்த்தாடி நீங்கள் இப்படி பேசுவீங்க, பால்வடியும் முகம் பச்சை முகமடி.
ஆயிரம் ஆ முகமடி.
ஆ என் பிள்ளையை பார்த்தா பச்சை கிளி கூட நின்று கொஞ்சம்,
ஆ
ஆளுடைய முகமாக தான் இருக்கு.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்
அப்படிப்பட்ட முகத்தை பார்த்தா கல்லேன் கபடேன் திருடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய,
என் பிள்ளைக்கு மேலே ஆவலாதிக்கு மேலே ஆவலாதியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
போங்கடி உங்க வேலையை பாருங்க, உன்
இவன் எவளா ஆவலா சொல்லி என் வீட்டுக்கு வந்தியா?
என் பிள்ளைய பற்றி அறுத்து போடுவான் அறுத்து.
நாக்கு அறுத்து போடுவேன் அறுத்து அப்படின்னா.
ஆமாம் சரிதானே?
கோபியர்கள் போன உடனே அப்பந்தான் இந்த யசோதா கண்ணனை பார்த்து சொன்னா, டேய் கண்ணா, கட்டிய மாட்டை தட்டி மேய்க்க சொன்னா இப்படி ஆடா பண்ணுவ?
உடனே அம்மா என்ன சொன்னாங்க? என்ன அம்மா நீ இப்படியாடா பண்ணுவ?
இன்னும் ஒரு முறை யாராவது உன்னை தேடி வந்தாங்க அம்மா உனக்கு அடி கொடுப்பேன் அப்படின்னு கண்ணனை கண்டித்து அனுப்பி வைத்தார்.
ஆவலாதி வந்துச்சு அடி கொடுப்பேன். ஆ அனுப்பி வைத்தார்.
மறுநாள் பொழுது விடிந்தது.
விடிந்தது.
மூணாம் தெருவில் உட்கார்ந்து கண்ணை நடு தெருவில் உட்கார்ந்து தன்னுடைய தோழர்களோடு மண் குழைத்து விளையாடி கொண்டிருந்தார்.
ஆ ஆமாம். ஆ பச்சை பிள்ளை என்ன செய்யும்? மண்ணை களைஞ்சி விளையாடிக்கிட்டு இருக்கு.
அப்போ மண்ணை கிளஞ்சி கண்ணை விளையாடிக்கிட்டு இருந்தார்ல, விளையாடும் போது கண்ணை அங்கும் இங்கும் பார்த்தார்.
ஆமாம் என்னாச்சு? பார்த்தார்.
ஆள் வராத நேரம் பார்த்து மண்ணை அள்ளி சலிச்சு வாயில போட்டார்.
பார்த்து ஒரு கை மண்ணாளி வாயில போட்டார்.
ஒரு கை மண்ணள்ளி வாயில போட்டு மென்று சாப்பிட்டார்.
சாப்பிட்டார்.
இந்த கடுவா ஓரத்தில் மண் இருக்கு பார்த்துக்கோ.
அடேப்ப மண் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
மண்ணை ஒட்டிக்கிட்டு இருப்பதை பலராமை கண்டு கொண்டான்.
கண்டு கொண்டான்.
டேய் கண்ணா,
என்ன?
ஏய்,
அண்ணையா திங்குற, இரு உன்னை யசோதை அம்மா கிட்ட போய் சொல்லுதே.
ஆமா இப்போ உடனே சொல்லிட்டு வரேன்.
கண்ணை வாய் எங்கரு உம்முன்னு வச்சிருக்காரு.
ஆமா வாய் மூடி வச்சுக்கிறார் தெரியக்கூடாதுன்னு.
நம்ம சில பொம்பளைய அரிசி வாயில போட்ட உடனே புருஷனை கண்டோடனே சாதிக்க மாட்டா.
ம்
அதானே
வைக்க மாட்டா.
அதே மாதிரி.
அது மாதிரி கண்ணை வாயில மண்ணை போட்டுக்கிட்டு
சரிதானே? ஆ
சரிதான்.
ம்
ஆ
ஆ நான் மண்ணு திங்கலை.
அப்படிங்காரு.
அரிசி அரிசி தின்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு.
என்ன யாவும்?
ஆ
எங்கள் வீட்டுக்கு கீழே வீட்டில்
சரி,
சரி.
மாமியாளும் மருமகளும்.
ஆ
மாமியாரும் மருமகளும்.
ஆமாம், குஞ்சரம் பொஞ்சரம்,
சரி,
என்னதியா
குஞ்சரம்.
குஞ்சரம் பொஞ்சரம்.
விளக்குமாறா?
யாரு பேர் குஞ்சரம், யாரு பேர் பொஞ்சரம்?
மாமியா பேர் குஞ்சரம்,
சரி.
சரி,
மருமக பேர் பொஞ்சரம்.
ஆ பொஞ்சரம்.
குஞ்சரம் பொஞ்சரம்.
குஞ்சரம். ஆ ஆ
ஆமாம், பொஞ்சரம்.
ரைட்டு.
சரி,
ஆ
ரெண்டு பேரும் மாமியாளும் மருமகளும்.
மருமகளும்.
அவளை வந்து பெண் பார்த்து மகனுக்கு கட்டி வச்சிருந்தா.
ஆ வச்சாச்சி.
அவள் வீட்டில் அரிசி திங்கிறது வழக்கம்.
ஆ யார் திம்பா?
மருமகா
மருமவா.
மருமவ திம்பா, வேற மாமியார் திங்கா.
சரிதானே? அதானே கேட்கேன்.
ம
மாமியா ஒரு வயசுல தின்றுப்பா.
தின்றுப்பா.
ஆமாம், அவள் தின்னுக்கிட்டு இருக்கும்போது இவ என்ன செய்வா?
ஆ சரி. என்ன?
அரிசி அரைச்சி போடுவா பானையில்.
ஆ ஆ சரி
அரிசி போடும்போது உலையில் ஒரு ஒரு கை,
சரி.
வாயில ஒரு கை,
வாயில் ஒரு கை, உலையில் ஒரு கை, வாயில் ஒரு கை.
வாயில் ஒரு கை. சரி. அந்த ஒலை அரிசி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இருக்கும்.
ஆ நல்லா நனைஞ்சு போயிருக்கும்ல. சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா மாமியா படியிருன்னு வந்துட்டா.
சரி. ஏ சண்டாள பாதேத்தி வந்துட்டாளா?
வந்துட்டா.
ஆ என்னாச்சு?
வந்த உடனே ரெண்டு பக்கமும் கண்ணம்
ஆ
புஷ்ஷுன்னு வீங்கி போயிருச்சு.
பொசுன்னு வீங்கி போயிருக்கு.
இவன் நல்லா ஒரு கை அரிசியை வாயில் அள்ளி போட்டிருக்கா.
ஆமாம், மாமியா பார்த்தா என்ன மருமவா கண்ணை நல்லா இருந்துச்சு, என்ன இப்படி வீங்கியிருக்கு ரெண்டு பக்கமும் அப்படின்னு சொல்லி என்ன
பார்த்தாள், திடீர்னு வீங்கி போயிருக்க. ஆ
ஒரு கண்ணம் ரெண்டு கண்ணமும் வெங்கினா தெரியாது.
ஆ
ரெண்டு கன்னத்துலேயும் வீங்கியிருக்கு.
அப்படியா?
ஒதுக்கியிருக்கா அரிசியை.
சரி.
ஒதுக்கின உடனே மூச்சு விட மாட்டோம்க்கா, ஏன் மாமியாருக்கு தெரிஞ்சுவோம்னு.
ஆமாம், தெரிஞ்சு போக முன்னு.
அப்போ இவன் நினச்சா புகை வண்டு கண்டு கடிச்சிருக்குமோ, புகை வண்டு கடிச்சிருந்தாலும் இப்படி வீங்கிரும் அப்படின்னு சொல்லி இவன் என்னஞ்ச மருமகளை போய் இந்த வண்டு கடிச்சதை போய் பார்வை பார்க்கணும்னு சொல்லி பார்வை பார்க்கவர்கிட்ட கூட்டிகிட்டு போனான்.
ஆ ஒரு வேளை பிள்ளை கடிச்சிருக்குமோ, வீங்கிரும். ஆ ஆ உடனே பார்க்கணும். சரி.
பார்வை பார்க்கவர் பார்த்தாரு.
பார்த்தார்.
இந்த கை விரலை வச்சு பார்த்தாரு வருங்க,
ஆ
இல்லை அரிசி நெட்டு எரிஞ்சு
நெருக்கு நெருக்குங்க அரிசி, நெருக்கு நெருக்குன்னு சொன்ன உடனே இது மாமியாளுக்கு தெரிஞ்சால் மருமகிட்ட சண்டை போடுவா.
தெரிஞ்சு போச்சு அவருக்கு. ஆ சண்டை போடுவா.
சண்டை ஓட்டா தெரியக்கூடாது.
அவர் நல்ல மனுஷன், என்ன மாதிரி
அவர் கொஞ்சம் விவரமான நல்ல மனுஷன்.
ஆமாம்.
என்ன மாதிரி நல்ல மனுஷன்.
சரி.
அந்த உடனே சரி அந்த மாதிரிக்கு அவர் சொன்னார், ஏன் குஞ்சரம் போய் கொஞ்சம் பூசணங்குளம் வச்சுட்டு வா பார்வை பார்க்க.
ஆ அம்மா. ஆ ஆ சரி. பூசணங்குளம் எதுக்கு? வேப்பங்குளம் வச்சா நினச்சி பார்வை பார்ப்பாங்க.
பூஜரங்குளம் இருந்தால் தான் பார்க்க முடியும்.
அதை தான் பார்க்க முடியுமோ?
அதாவது புகை வண்டு கடிச்சதுக்கு பூசர இலை தான் வச்சு பார்க்கணுமா?
ஓ, அதை வச்சு பார்க்கணும்.
நான் சொன்னதை கேளு, யாம்னு கேட்கணும்.
சரி. ஆ
வேப்பங்குளம் ஈக்கிக்காக இருக்கும்,
ஓ,
தெரியும்.
பூசரங்குளம் வந்து அடர்த்தியாக அகலமாக இருக்கும்.
அடப்பாக இருக்கும், அடப்பாக இருக்கும்.
நல்லா அகலமாக துப்புக்கு
இவர் இங்கிட்டு இங்குடி இங்குடி அடிக்கும்போது அது வயிற்றுக்குள்ளே இறங்கும்போது தெரியாது.
சரி. தெரியாது.
அவர் தான் வைத்தியர்.
ஆ வைத்தியர்
இவ போய் ஒரு குத்து பூசரங்கொலையும் கொப்பும் கொலையுமா கொண்டு வந்தா.
கொண்டு வந்தா.
கொண்டு வந்த உடனே இவர் நினைஞ்சாரு,
ஆ என்ன
சவச்சி அரைக்குது சவச்சி அரைக்குது.
சவச்சரிக்கிற, அதாவது உனக்கு எனக்கும் தெரிஞ்சாப்புல இருக்கட்டும், பெண்ணை இருக்கட்டும்,
ஆ இருக்கட்டும்
ஆ மாமியார் தெரியாது.
அதை ஒன்று ரெண்டா சவச்சி சவச்சி இறக்கிடு, அதை ஒன்று ரெண்டா சவச்சி சவச்சி இறக்கிடு இறக்கிடுயா.
இருக்கட்டும் இறக்கடு இறக்கிடு உனக்கு எனக்கும் தெரிஞ்சா போது இருக்கட்டும், ஏ இருக்கட்டும், அத ஒண்ணு ரெண்டா சவச்சு நீ இறக்கிடு,
ஆமையா, அத ஒண்ணு ரெண்டா சவச்சு சவச்சு இறக்கிறு.
இறக்கிடு. ஏ
இந்த மாமியாளு இதை அறிய மாட்டாளே, மாமியாளு இதை அறிய மாட்டாளே.
மாட்டாளே
நீ மறைச்சு மறைச்சி சவச்சி சவச்சி இறக்கம்மா, நீ மறைச்சு மறைச்சி சவச்சி சவச்சி இறக்கம்மா இறக்கம்மா.
இறக்கிடு இறக்கம்மா மாட்டாளே மாட்டாளே.
ஆமையா,
ஏ மறைச்சு மறைச்சு சவச்சு சவச்சு அத மறைச்சு மறைச்சு சவச்சு சவச்சு இறக்கிடு.
சவச்சி சவச்சி இறக்கம்மா.
ஆ ஆ
இவர் இப்படியே சொல்லி அடிச்சார்ல.
அம்மா
இவன் இந்த மாமியா இதை தெரியவும் இல்லை.
சரி.
இவன் என்னஞ்சா கொலையடிக்க கொலையடிக்க ஒரு அரிசி இல்லாம
ஆ அம்மா அப்படியே இறக்கி
சவச்சி இறங்கிட்டான்.
சவச்சி இறக்கிட்டா. அதுக்கு பிறகு இவரெல்லாம் வைத்தியர் என் மருமகளுக்கு உடனே
சவச்சு இறக்கிட்டா. ஆ அடே அப்பா. ஆ
வச்சிட்டியா
போக வேண்டிய கடிச்சத,
நாலு பாரோ நாலு வாட்டி அடித்த உடனே அப்படியே சுறு சுருன்னு வத்தி போச்சே, வண்டு கடிச்சது.
ஆமா வத்தி போச்ச அப்படின்னு சொல்லி, ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்னு மாமியாரும் மருமகளும் வந்தாங்க.
அம்மா சரிதான்.
இதுதான் விவரம். இந்த
நீங்கள்
இல்லம்மா அப்ப
அரிசின்னு சொன்ன உடனே சொன்னேன்.
நீங்கள் அரிசி சமைச்சது சொன்ன உடனே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துட்டு.
என்ன கதை?
அதாவது இந்த பல்லு வந்து நாக்கு வந்து பல்லுக்கிட்ட சொல்லிச்சான்,
சரி, என்ன சொல்லிச்சு?
பல்லு நீ எந்த பொருளை எடுத்தாலும் நல்லா மாவாக சவைச்சி என் நாக்கு சுவையாக கொடுக்க.
ஆ சரி, சரிதானே கொடுக்க,
எந்த பொருள்னாலும் சரி, கறி எடுத்தாலும் சரி, இல்லை மீன் கறி இருந்தாலும் சரி, ஆட்டுக்கறினாலும் சரி, இல்லை சாப்பிடக்கூடிய எந்த உணவு
சரிதான், சரி, சரிதான்,
தாத்தா சொன்ன அரிசியா இருந்தாலும் சரி,
அவன் எந்த உணவாக இருந்தாலும் சரி, அழகாக நீ சவைச்சி எனக்கு நாக்கு ருசியாக கொடுக்க அப்படின்னு இந்த நாக்கு சொல்லிச்சான்.
சரி, ஆமாம் ஆமாம், ஆ சரி,
சொல்லி முடித்த உடனே நீ எது வேணாலும் கேளு, நீ எனக்கு அழகாக சவைச்சி ருசியாக கொடுக்க, உனக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு நாக்கு கேட்டுச்சான் பல்லுக்கிட்ட.
ஆ கேளு, ஆமாம், ஆ சரி, ஆமையா, ஆ கேட்டுச்சு.
பல்லு சொல்லிச்சான், நீ எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், தேவையில்லாத இடத்துல போய்
என்ன சொல்லிச்சு? ஆ ஆ
பல்லுக்குள்ள போய்
தேவையில்லாத இடத்துல போய் இது வாக்கு வச்சு வித்தியாசம் பேசாத, ஏதோ நாலு பேர் நிற்கிற இடத்துல போய் ஏட்டிக்கு போட்டு நீ பேசுத.
பேசாத, ஆ சரி,
உன் நாக்கால
உடனே அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா, வாயை மூடு, உன்னை அடித்து பல்லெல்லாம் உடைக்கி நொறுக்கி விடுவான் அப்படிங்க.
என்ன? ஆமாம், ஆ சரி,
அதை போய் சொல்லி வை.
ஆமாம்,
ஆ
அதனால அவ வாயை வச்சுக்கிட்டு
நீ நீ நாக்கு நீ நீ பேசிட்டு போயிருந்த, அவன் உடனே என்னத்தான் பேசுதான், ஏ பேச்சு நிப்பாட்டில் அடித்து பல்ல நொறுக்கணும் அப்படிங்க.
ஆ சரி, ஆமாம், ஆ
பல்ல உடைச்சிருவேன்.
அதனால எங்கே போனாலும் நீ
ஆ
இப்படி வாய
வாயை மட்டும் மூடிக்கிட்டு அதுவே எனக்கு போதும் அப்படின்ச்சு அந்த பல்லு.
சரிதானே,
அது மாதிரி தேவையில்லாம
ஆ
தேவையில்லாமல் தேவையில்லாத இடத்துல போய் பேசுத, நீ பேசி நீ உன் பாட்டு சும்மா இருந்துக்கிட்டுத,
சரி, ஆமாம்,
உன் நாக்க
அவன் உடனே என்னத்தான் பேசுதான், ஏ ஒழுங்கா இருக்கே அடித்து பல்ல நொறுக்கட்டுமா அப்படிங்க.
பேசுதான்,
அவன் ஒன்னே விட்டுருவான்.
வாயை மூடுதே பல்ல அடிக்கட்டுமாங்க.
அது நியாயம் தானே.
சரிதானே?
அதனால பேச்சு நிப்பாட்டிக்கோ
ஆ
ஆ
அப்படின்னு சொல்லிச்சான் அந்த ப பல்லு.
அப்போ அதை மாதிரி
சரிதானே?
ஆ
ஆ
இந்த கண்ணனும் செய்யாத சேட்டையே கிடையாது பார்த்துக்கோ.
ஆ கிடையாது.
அத்தனை சேட்டை லீலைகளையும் செய்து கொண்டு மாயவனாகிய கோபாலக்கண்ணன் மண்ணை அள்ளி தின்று கொண்டிருந்த நேரத்தில் பலராமன் ஓடி வந்து
ஆமையா. ஆமா. ஆ நேரத்தில்
ஹலோ.
யசோதையா இடத்திலே சொல்ல,
ஆ சொன்னபோது
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஆ திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமலை நம்மாகும் சீனிவாசா, திரு
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வெங்கடேசா.
ஆ அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
அடி வந்தே
உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
வந்தே ஓடி வந்தே
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஏசா வாசா வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பா கோவிந்தாம், மறைத்ததை பறித்திடுவாய் வைகுண்டாம். நினைத்ததை நடத்தி வைப்பா கோவிந்தாம், மறைத்ததை பறித்திடுவா கோவி.
கோவிந்தா.